ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி உங்கள் கூட ஒரு சூப்பரான வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மீஷோலேருந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி டெக்கர் ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கவும் போகிறேன். இதில் இருக்கிற 10 ப்ராடக்ட்டுமே 200 ரூபாய்க்கு கீழே தான். ரொம்ப அஃபோர்டபுளாக எல்லாருமே வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ப்ராடக்ட் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு ஒரு ப்ராடக்டாக அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த ப்ராடக்ட் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது என்னோட செகண்ட் பர்ச்சேஸ்னே சொல்லுவேன். ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இதை வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட குவாலிட்டி ரொம்பவே பிடிச்சிருந்தனால மறுபடியும் இன்னும் ஒரு பீஸ் போடலாமேன்னு சொல்லிட்டு தான் அந்த ப்ராடக்ட்டை வாங்கியிருந்தேன். நான் வாங்கியிருந்த இந்த வால் ஸ்டிக்கரில் மொத்தம் 10 பீஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 127 ருபீஸ். இதை நம்ம ஆஃபரில் வாங்கும்போது ஒரு 10 ரூபாய் கிட்ட வந்து கம்மியாகும். இதை வந்து வாலில் அப்படி இல்லைன்னா வால் டைல்ஸில் கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். 3 கிலோ வரைக்கும் வந்து இதில் வெயிட் தாங்கும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. வீட்டில் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் மாட்டிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூமில் வந்து பூஜை படங்களை ஆணி அடிக்காமல் கூட மாட்டிக்கலாம். கிச்சன்லையுமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா வெயிட் தாங்கும். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் 9 out of 10. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக செகண்ட் தாட் இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக பார்க்க போகிற இந்த ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட் ஒரு டெக்கர் ஐட்டம் தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது. கலர்ஃபுல்லாக இருந்தனால இந்த ப்ராடக்ட் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இது உடனில் வரக்கூடிய ஒரு ஷோ பீஸ்னே சொல்லலாம். ஸ்டடி டேபிள், ஆஃபீஸ் டெஸ்க், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம ஹாலில் கூட செட் பண்ணிக்கலாம். அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தோன்னே பயந்துட்டேன், என்னடா பீஸ் வரும்போதே உடஞ்சி போய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த ப்ராடக்ட் நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னு. குட் வைப்ஸ் ஒன்லின்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருந்தது. அதுவும் கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதை பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்ஷனாக இருந்தனால தான் நான் அந்த ப்ராடக்ட்டை வாங்கியிருந்தேன். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர். அந்த இமேஜில் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் நேரில் கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு வந்துருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் 185. ஆனால் ஆஃபரில் 152 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 9 out of 10. அடுத்ததாக மூணாவது ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட்டை 93 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 113 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ செக் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா 84 ருபீஸ்க்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது மூணும் பார்க்குறதுக்கு ப்ரஷ் மாதிரி இருக்குல்ல, டூத் ப்ரஷ் கிடையாது. இது வந்து நம்ம நல்லா ஹெவி ஸ்டைன்ஸ் இருக்கிற இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரஷ் தான். நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நான் எப்படி இருக்குன்னு லைட்டாக டச் பண்ணி பார்க்கும்போது கையில் வந்து லைட்டாக கீறல் விழுந்துருச்சு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. இதில் இருக்கிற 3 ப்ரஷ்லையும் பார்த்தீங்கன்னா மெட்டல், பிராஸ், நைலான் இது மூணுமே வந்து தனித்தனியாக இருந்தது. இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் 10 out of 10. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் ஹெவி ஸ்டெயின்ஸ் இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வாங்கலாம். அடுத்ததாக நாலாவது ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்பவே பிடிச்சி போய் வந்து வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான். ரொம்ப குட்டியாக காம்பேக்டாக பார்க்குறதுக்கு க்யூட்டாகவும் இருந்தது. அன்பாக்ஸ் பண்ணும் போதே கொட்டிகிட்டே தான் வெளியில் வந்தது. ப்ராடக்ட் டேமேஜாக வந்திருக்கும்னு நினச்சேன். ஆனால் ப்ராடக்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் பார்க்குறதுக்கு நல்லா தத்ரூபமாக அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு. இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டில் மொத்தம் 2 காம்போ போட்டிருந்தேன். ஒரு காம்போவில் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் அது எனக்கு ரிசீவ் ஆகலை. இந்த ப்ராடக்ட் தான் வந்திருந்தது.
இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமே 11 சென்டிமீட்டர் தான். ரொம்ப குட்டியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஷோ பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 116 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 130 ருபீஸ், ஆஃபரில் 116 ருபீஸ்க்கே வாங்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எமோஜி தான். ரொம்ப சூப்பராக அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் 10 out of 10 தான் கொடுப்பேன். ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட், கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக அஞ்சாவதாக பார்க்க போகிற இந்த ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். எல்லாருமே வீட்டில் வந்து டெக்கர் ஐட்டம் வச்சுக்கிறது பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் வீட்லேயுமே இல்லாத மாதிரி நம்மக்கிட்ட கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த மாதிரி நான் வாங்கின ப்ராடக்ட் தான் இது. இந்த ப்ராடக்ட் சிங்கிளாகவே அவைலபிளாக இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பீஸாக வாங்குறதுக்கு விருப்பமே இல்லை. அதனால் காம்போவில் வாங்கியிருந்தேன். இது ரெண்டு பீஸாக வந்திருந்தனால இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 198 ருபீஸ். இது ஒரு மல்டிபர்பஸ் ஸ்டாண்ட் ஹோல்டர் தான். பாத்ரூமில், பெட்ரூமில், கிச்சனில் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட் தான் இது. இதை வாலில் ஸ்டிக் பண்ணுறதுக்கு ரெண்டு பொம்மை வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பொம்மையோட ரெண்டு ஹேண்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக் பண்ணி வாலில் ஒட்டுற மாதிரி இருக்கும். கீழே இருக்கக்கூடிய போர்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நல்லா நீளமாக இருந்தது. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய ப்ராடக்ட் ஏதாச்சும் வைக்கிறீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் வரைக்கும் வைக்கலாம். பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா 4-5 டப்பா வரைக்கும் நீங்கள் இதில் வந்து வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வெயிட்டுமே தாங்கும். ஃபோன்லாம் சார்ஜ் பண்ணும்போது இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து ஸ்விட்ச் போர்டு பக்கத்தில் வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபோனை வந்து கீழே வைக்காமல் ஸ்விட்ச் போர்டு பக்கத்தில் இதை வந்து ஹேங் பண்ணிவிட்டு அதில் ஃபோன் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ரெண்டு ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. 198 ருபீஸ்க்கு வந்து தாராளமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10 out of 10ன்னே சொல்லுவேன். வாங்கினதுலேயே மோஸ்ட் ஃபேவரேட்னா இந்த ப்ராடக்ட் தான் எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக ஆறாவது ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தலாம். இது ஒரு டெக்கர் பீஸ் தான். வீடை நல்லா டெக்கர் பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் தான். இந்த ப்ராடக்ட்டை நான் எதுக்காக வாங்கியிருந்தேன்னா என்னோட ரூம் என்ட்ரன்ஸில் வந்து ஹேங் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இந்த ஹேங்கிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 136 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன் ஆஃபரில். ஆனால் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 160 ருபீஸ்னு போட்டிருந்தாங்க. ரூமோட என்ட்ரன்ஸில் டோரில் வந்து ஹேங் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாலில் கூட அதை வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் நெளியிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கிடையாது. பின்னாடி பிளெயினாக இருந்தது, முன்னாடி மட்டும் தான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தது. மேலே மிக்கி மவுஸ் வர்ற மாதிரி அழகாகவே இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 8 out of 10. Next ஏழாவதாக பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னங்கிறத பார்த்துடலாம். இதுவுமே ஒரு சூப்பரான டெக்கர் பீஸ் தான். ஹாலில் ஹேங் பண்ணிக்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். வீட்டில் மோஸ்ட்லி வால் எல்லாமே ரொம்ப எம்டியாக இருக்குங்கிறனால கவரப் பண்ணுறதுக்காக இந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கியிருந்தேன். இதுவுமே உட்டனில் வரக்கூடிய ஒரு வால் ஹேங்கிங் தான். இந்த டெக்கர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 3 கலரில் வந்திருந்தது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 178 ருபீஸ், ஆஃபரில் 157 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஆனால் இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் 151 ருபீஸ்னு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதிலே 4 வெரைட்டிஸில் வந்து இருந்தது. காம்போ வந்து 4 3ன்னு சொல்லிட்டு இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் எல்லாமே பாசிட்டிவான வேர்டில் இருந்தது. அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கியிருந்தேன். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜார் ஷேப்பில் இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கும் ஒரு பாசிட்டிவான ஃபீல் கிடைக்கும். இந்த போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ஹேங் பண்ணுறதுக்கு ஆணி தான் அடிக்கணும்னு தேவையில்லை. நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே வந்து இதை ஹேங் பண்ணுறதுக்கு வாலில் ஒட்டுற மாதிரியான ஸ்டிக்கர் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10 out of 10. அடுத்ததாக எட்டாவதாக பார்க்க போகிற இந்த ப்ராடக்ட்டை 19,000 பேருக்கு மேலே வாங்கியிருந்தாங்க. பாசிட்டிவ் ரிவ்யூமே பார்த்தீங்கன்னா 3.9 ஸ்டார் கிட்ட இருந்தது. இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கலாமான்னு யோசிச்சதுக்கு ஒரே காரணம் ரொம்ப குட்டியாக வந்துருமோங்கிறதா. நான் நினச்ச மாதிரியே குட்டியாகவே வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் அழகாக இருந்திருக்கும். ரொம்ப காம்பேக்டாக வந்து இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு நல்லா மல்டி கலரில் இருந்தது. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் தான். இந்த ப்ராடக்ட்டை 118 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்திருக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 7 out of 10. அடுத்ததாக ஒன்பதாவதாக பார்க்க போகிற இந்த ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இதுவுமே என்னோட விஷ் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்த ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 126 ருபீஸ். ஆனால் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 121 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். என்ட்ரன்ஸில் மெயின் டோரில் ஹேங் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, ரெண்டு குழந்தைங்க இருக்கிற மாதிரியான ஒரு ஹேங்கிங் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதில் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா "Welcome to our happy crazy loving ஹோம்னு இருந்தது. இந்த ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால தான் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட்டுமே பாசிட்டிவ் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா 4.3 ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை 15,000 பேருக்கு மேலே வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த ஹேங் பண்ணுறதுமே உட்டனில் வந்திருந்தது. நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 9 out of 10. அடுத்ததாக 10வது ப்ராடக்ட் என்னங்கிறத அன்பாக்ஸ் பண்ணிடலாம். லாஸ்ட் அட் not லீஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு ரொம்பவே பிடிச்ச ப்ராடக்ட் தான். ரொம்ப வந்து ப்ரைஸ் கம்மி தான். அதுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியும் இருந்தது. இந்த ப்ராடக்ட்டுமே காம்போவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் 152 ருபீஸ். நான் ரெண்டு வாங்கியிருந்தேன் 300 ருபீஸ்க்கு. இந்த கர்டைனில் வரக்கூடிய அந்த ஹார்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த டிசைனுக்காகவே தான் இந்த டோர் கர்டைனை நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து லைட் பர்பிள் கலரில் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக எலகண்டான லுக் கொடுக்கும். நான் வாங்கியிருந்த இந்த கர்டைனோட ஃபீட் பார்த்தீங்கன்னா 7 அடி. இதில் 6 அடியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் மொத்தம் 7 கலர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். நம்ம 150 ரூபாய்க்கு என்ன குவாலிட்டி எதிர்பார்க்கலாமோ அந்த குவாலிட்டி தாராளமாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் 9 out of 10. எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா ப்ராடக்ட்டுமே உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.